எல்லோரும் போற்றுகிற முதல் முறையா சாரை சந்திக்கிறேன். Mohan Karthik சார் மூலமாக இந்த பாடலை இன்னைக்கு மக்கள் மத்தியில சேர்த்திருக்கிறோம்.
என் ஜாமி நீதானே வாழ்வில் வரமா.
வணக்கங்கள். இது முழுக்க முழுக்க ஒரு புதிய ஒரு நிகழ்வு, ஒரு உணர்வு பூர்வமான நிகழ்வு. இது குடும்ப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதை போன்ற ஒரு உணர்வோடு நானும் அதே மாதிரி மோகன் கார்த்திக் சாரும் இங்க வந்திருக்கோம். அற்புதமான எல்லாவற்றையும் தாண்டி ஒரு மிகச்சிறந்த குடும்ப தலைவராக அவரை நான் பன்முகங்கள்ல அவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். திரு அருள் செல்வம் அவர்கள். அவர் என்னை வந்து அணுகி ஒரு பாடல் எழுதணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். பிரத்யேகமாக அவருடைய வாழ்க்கை துணைவியார் திருமதி மஞ்சுளா மேடம் அவங்களுக்காக இந்த பாடலை வந்து பிறந்தநாள் பரிசா நான் கொடுக்கணும்னு விரும்புறேன் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. ரொம்ப ரொம்ப வியப்பா இருந்தது. திரையுலகத்தில் நிறைய பாடல்கள் நான் தொடர்ச்சியாக எழுதிட்டு இருக்கேன். இது போன்ற ஒரு குடும்ப ரீதியான பாடல்கள், இப்போ உதாரணம் சொன்னா வானத்தை போல எங்கள் வீட்டில் எல்லாம் நான் கார்த்திகை, அந்த மாதிரியான பாடல்கள் நிறைய எழுதியிருக்கு. யதார்த்தமான, அதுவும் இந்த மண்ணை கொங்கு தமிழ் சார்ந்த ஒரு பாடலா வேணும்னு கேட்டதால அதுக்குரிய வரிகளோட வார்த்தைகளோட அதை நான் வந்து பாடலா எழுதக்கூடிய ஒரு சம்பவம் கருதப்படுகிற எல்லோரும் போற்றுகிற முதல் முறையா சாரை சந்திக்கிறேன். மோகன் கார்த்திக் சார் அவருடைய நல்ல ஒரு சமூக பங்களிப்பாளராகவும் நிறைய சமூக பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறவர் மூலமாக இந்த பாடலை இன்னைக்கு மக்கள் மத்தியில சேர்த்திருக்கிறோம். கண்டிப்பா இது வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய தூண்டுகோலா இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து அவர் சாரும் சொல்லும் போதே, அருள் செல்வம் சாரும் சொல்லும் போதே அவருடைய மனைவிக்கான ஒரு வரிகளோட இருக்கணும். இது எல்லாருடைய குடும்ப தலைவர்களுக்கும் குடும்ப தலைவிக்கும் பொருந்தமான வரிகளும் இந்த பாடல்ல இடம்பெறணும். அப்பதான் சினிமால இப்ப ஒவ்வொரு பூக்களுமே பாட்டு எடுத்துட்டா அந்த பாடலை வந்து கதாநாயகனுக்கு உரிய பாட்டு அப்படின்னு எடுத்துக்கலாம், ஒரு தன்னம்பிக்கை தேவைப்படுற எல்லாருக்குமான பாட்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரிதான் இந்த என் ஜாமி நீதானே அப்படின்னு சொல்லி மனைவிக்காக எழுதப்பட்ட பாடல் அவர் வந்து தன்னுடைய மனைவிக்காக படைத்த படைப்பாகவும் இது இருக்கும். மற்ற எல்லா மனைவியை நேசிக்கிற எல்லா கணவன்களுக்கும் ஆன ஒரு மன உணர்வை வெளிப்படுத்துகிற பெண்மை, பொதுவா பெண்மையை பெருமைப்படுத்துகிற ஒரு ஆண் தான் நாங்க சிறந்த ஆண் மகனா இருக்கும். நீங்க
அனைவருக்கும் வணக்கம். இன்ப நாளுது, இனிய நாளுது. அருமையான ஒரு நல்ல மனிதர், அருமையான பாடல் வரிகள், சென்டிமெண்டா. ஏன் தெரியுமா, இவங்களை சின்ன குழந்தையிலேருந்து இவங்களை எல்லாத்தையும் குடும்ப பாங்க எனக்கு தெரியும். அவர் மனைவி மேலே எவ்வளவு பாசமும் அன்பும் வச்சிருந்தா இந்த மாதிரி ஒரு புது கான்செப்ட் யாருமே யோசனை இல்லை. அருமையான அவருக்கு இந்த ரெக்கக்னேஷன் வந்து எல்லாரும் கொடுக்கணுங்கிறது என்னோட விருப்பம். அவர் சிறப்பாக செஞ்சிருக்காரு, அது சிரமம் எடுத்து செஞ்சிருக்காரு. அத்தனையும் எல்லாத்துக்கும் போய் சேரணுங்கிறது என்ன சொன்னா, ஒவ்வொரு ஹஸ்பண்ட் எப்படி இருந்தாலும் அவங்க மனைவி தான் அவங்களுக்கு ஊன்றுகோலா இருந்திருப்பாங்க, பேக் போனா இருந்திருப்பாங்க. அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது இன்னைக்கு அது என் கையால் ரிலீஸ் பண்ணி என் கையால் வாங்கணுங்கிறது பிராப்தம். இறையர்களோட சிறப்பாக இருக்கும் எல்லாரும் நினைச்சு வாழ்த்துக்கள். எனக்கு நன்றி, நீங்க எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்ததுக்காக அனைவருக்கும் நன்றி.
மனைவி என்னும் சொந்தமே வாழ்வை மாற்றும் மந்திரம், இல்லம் என்னும் கோவிலில் மனைவிதானே கோபுரம். தெய்வம் வந்து நேரில் தந்த வரம் நீ அம்மா. அகிலம் உலகம் யாவும் உனக்கு ஈடாகுமா? என்னை முழுதாய் புரிந்த உறவே நீதானம்மா. ஆனந்த கண்ணீர் அதிலே செய்வேன் அபிஷேகமா. என் ஜாமி நீதானே, உசுரும் உன் பேர் சொல்ல.